ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 சீரீஸ்லையுமே ரிஷப் பண்ட்டுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. அவருடைய இடத்த பறிக்கிறதுக்கு இப்போ வந்து சஞ்சு சாம்சன், ஜித்தேஷ் சர்மா, KL ராகுல், இஷான் கிஷன் இந்த மாதிரி வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்கள் நிறைய பேர் வந்து அவ்வப்போது ஒரு ஒரு சீரியஸில் ஒரு ஒருத்தரவங்க வந்து ஆடிட்டு இருக்காங்க. rishabh pant அணிக்கு திரும்பிட்டார் அப்படின்னா அவர் தான் வந்து நிரந்தரமான கீப்பராக வந்து இருப்பார். ஆனால் அவர் வந்து அணிக்கு திரும்புறதோடு மட்டும் இல்லாமல் திரும்பின உடனே கம்பேக் வந்து கொடுக்கணும், அதிரடியாக வந்து ஆடணும். அவர் கொஞ்சம் சொதப்பினார் அப்படின்னாலுமே கூட அவருக்கு வந்து T20 உலகக்கோப்பையில் ஆட வாய்ப்பு வந்து கிடைக்காது. அந்த வகையில் வந்து IPL மட்டும்தான் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கீ பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ IPLல வந்து அதிரடியாக ஆடி அவருடைய யூஸ்வலான ஸ்டைலை வந்து காட்டினா மட்டும்தான் T20 உலகக்கோப்பை ஸ்குவாடில் வந்து ரிஷப் பண்டால் வந்து இடம் பிடிக்க முடியும். அந்த வகையில் வந்து இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியை வந்து rishabh pant வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதில் வந்து அதிரடியாக பல சிக்ஸர்களை அவர் வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ அவருடைய அந்த ப்ராக்டிஸை பார்க்குறப்ப நிச்சயமாக ரிஷப் பண்டால் ஒரு IPLலையும் இதே மாதிரி சிக்ஸர்களை வந்து பறக்க விட முடியும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து பயிற்சியை மேற்கொண்டு அதிரடியாக வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. ஸோ rishabh pant எப்போ வந்து பேட்டிங் பிடிப்பார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அவருடைய ஃபேன்ஸ்லாம் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.